அடுத்த நிகழ்ச்சி பார்ப்போம். இன்று என்ன பார்க்கிறோம் என்றால், நேற்று திருச்சபையின் அமைப்பு முறை என்றால் என்ன என்று பார்த்தோம். திருவிவிலியத்தை சொந்த பார்வையில் நம்புவோர் அப்படின்னா, இந்த திருச்சபை சொல்றது என்னன்னே தெரிஞ்சுக்காம ஒரு டிக்கெட் எடுக்கணும், அதுக்கப்புறம் போய் வெயிட்டிங் ரூம்ல உட்காரணும். அந்த வெயிட்டிங் ரூம்ல இருந்து கியூ போட்டு நேராக கூட்டம் உள்ள ட்ரெயின், அடிப்பிடித்த சண்டை இருக்கிற ட்ரெயினுக்கு என்ன செய்யறாங்கன்னா, அதுல இருந்து கியூ போட்டு நேராக போய் கம்பார்ட்மெண்ட்ல ஏற்றி விட்டுருவாங்க, அடிப்பொடி சண்டை இல்லாமல். அப்ப அன்ரிசர்வ்ட், ரிசர்வ் பண்ணாம டிக்கெட் எடுக்காம அடிச்சுக்கிட்டு நிற்பாங்க. எப்ப இந்த வெயிட்டிங் ஹாலில் இருக்கிறவங்க எல்லாம் போய் ஏறி ஏதாவது இடம் காலியா இருந்தா அப்போ டிடிஆர் வந்து கூடுவார். அப்படி இருக்கும்பொழுது யாராச்சும் நீட்டி ஒரு இடம் கிடைக்குமான்னு நினைச்சிட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. அது போன்ற நிலைதான் மற்ற சபைகள் என்று நேற்று பார்த்தோம். கத்தோலிக்க திருச்சபையில் டிக்கெட் எடுத்து அமர்ந்திருப்பது ஒரு நிலை. அப்ப இந்த டிக்கெட் எடுத்து அமர்ந்திருப்பதிலேயே, அதாவது வெயிட்டிங் ரூம்குள்ளே டிக்கெட் எடுத்து அமர்ந்திருப்பது தவறாக சொல்லிவிட்டேன். வெயிட்டிங் ரூம்ல அமர்றதுலையும் கள்ளத்தனம் வந்து விடுகிறது. கள்ளத்தனம்னா என்ன? இங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் அது பழக்கம் இருக்கான்னு தெரியல, சென்னையில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப ஒரு தூரத்துல இருந்து போய் தமிழ் இதுல சென்னையில் இறங்கினோம்னா அங்கே போய் ஒரு ரூம் இருக்கும், அந்த ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு இதெல்லாம் பெட்டெல்லாம் கொடுத்து அங்கே ஒரு ரூம் கொடுப்பார்கள் ஓய்வு அறை என்று சொல்லி. அது வந்து நீ இத்தனை கிலோமீட்டருக்கு மேலே இருக்க டிக்கெட்டு, அப்பர் கிளாஸ் டிக்கெட்டு உள்ளவங்க அதில் காட்டி அந்த வசதியை பயன்படுத்தி நல்லா ரிஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புறதுக்கு ரயில்வேல ஒரு வசதி பண்ணியிருக்கிறார்கள். மும்பை, டெல்லி இது மாதிரி இடங்களுக்கு போனால் இதுதான் நம்மளுக்கு சாத்தியக்கூறாக இருக்கும். அங்கே ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புனீங்கன்னா போய் இடம் பிடிக்க கொள்ள, இல்லாட்டி அடுத்த ரூம் போட, இல்லாட்டி அதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும். அதனால அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம போகும்போது உள்ளர விட மாட்டான். வாசல்ல ஒரு ஆள் சேர் போட்டு உட்காந்துருப்பான், எதையாவது குறை கண்டுபிடிப்பான் அந்த டிக்கெட்டை காட்டினான். அப்ப என்ன பண்ணுவான்னா, ஒரு 50-100 கொடுத்தோம்னா சரி சரி போ, அந்த 50-100க்காக தான் குறை சொல்லிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சிடும். அது வாரம் ஒன்றெல்லாம் ஒரு 50-100 வாங்கிட்டு உள்ள இருப்பான். அதான் வந்து என்ன முறை என்றால், இந்த சொந்த பார்வை, சொந்த முயற்சி. ஒன்று அதிகாரப்பூர்வ அரசாங்கத்தின் முயற்சி. அதுக்கு வந்து சிலர் என்ன பண்றான், டிக்கெட் இல்லாம வரான். டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்து வரும் நபர், அதாவது ரிசர்வேஷன் டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்து வரும் நபர் அங்கே வந்து வேறு முறையில், அநீதி முறையில் துட்டு கொடுத்து, ரூபாய் கொடுத்து, பணம் கொடுத்து அந்த வசதியை பெற பார்க்கிறான் அல்லவா? அது போன்ற ஒரு முயற்சி.
எடுக்கிறவர்களும் கத்தோலிக்க திருச்சபைக்குள் வந்து விட்டார்கள். இதுதான் பிரச்சனை. டிக்கெட்டுனா உடன்படிக்கை. அப்ப உடன்படிக்கையே செய்யாதவர்கள் கத்தோலிக்க திருச்சபையில் சேர்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் நிலை வந்துவிட்டது. அதான் பார்த்த அருங்கொடை இயக்கம். இவர்களெல்லாம் ஒரு கூட்டமாக சேர்ந்து கொள்கிறார்கள், இயக்கம் என்று பெயர் வைத்துக் கொள்கிறார்கள் திருச்சபையை மிரட்ட. அப்படி பெயர் வைத்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், உடன்படிக்கை இல்லாமலும் அந்த ட்ரெயின்ல ஏறிடலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த பாருங்க, அவர்கள் எல்லாம் அந்த கூட்டம் எல்லாம் சொந்த முயற்சியில் செய்யக்கூடிய கூட்டம் எல்லாம் நல்ல வசதியா போயிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அந்த இதெல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. வெயிட்டிங் ஹால் தானே திருச்சபை உருவகப்படுத்தியிருக்கோம், அதில் குளிச்சுட்டு இருக்காங்க. நீ ஏன் முட்டாள்தனமா டிக்கெட்லாம் எடுத்துட்டு இருக்கிறீங்க? பிரைஸ் எல்லாம் சொன்னா உள்ளார போகலாம். பிரைஸ் எல்லாம் தான் துட்டு. அநீதியான முறையில் அவரை முகஸ்துதி செய்து, ஆண்டவரை முகஸ்துதி செய்தால் மீட்பு கிடைத்துவிடும் என்று நமக்கு சொல்லித்தராங்க. பிரைஸ் எல்லாம்லாம் சொல்ல சொல்லி கடவுள் சொல்லவே இல்லை. அதற்கும் மீட்புக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. முதல்ல அது புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த பிரைஸ் எல்லாம் என்ன மாதிரி செயல்படுதுன்னா, லஞ்ச பணம் போல் செயல்படுகிறது. விண்ணகத்திற்குள் நுழையும் லஞ்ச பணம், ஜபம், கள்ள ஜபம், முகஸ்துதி ஜபம், அது வேலை செய்யாது. ஆண்டவரே ஆண்டவரே என சொல்வோரெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. மாறாக தந்தையின் வார்த்தைப்படி செயல்பட்டவர்களே நுழைவர். சொல்றாரா இல்லையா? பாருங்க, மத்தேயு 7:21, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்வோரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை, மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். அதான் அப்ப அந்த ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லும் நிலைதான் பிரேஸ் the Lord பிரேஸ் the Lord என்று சொல்லும் வீண் வார்த்தை. அதை அவரே சொல்றார். நீ ஆண்டவரே, அந்த காலத்துல பிரேஸ் the Lord இல்லை, அதனால ஆண்டவரே பொதுவா போட்டார், எந்த காலத்துக்கும் பொருந்துற மாதிரி. ஆண்டவரே ஆண்டவரே ஜெபம் சொல்லி புண்ணியம் இல்லை. ஆண்டவரே ஆண்டவரே அந்த இடத்துல ஜெபம், ஆண்டவரே அது கொடுங்க இது கொடுங்க அப்படி இப்படின்னு ஜெபிக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் வந்து நீ என்ன நெருங்கினதுக்கான அடையாளம் இல்லையாப்பா, நீ செயல்படணும். அது என்ன விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளப்படி செயல்படுதல் என்றால், அதான் உடன்படிக்கை எடுப்பதுதான் அவருடைய திருவுளம். நாமெல்லாம் அவருடைய குடும்பத்தில் சேர வேண்டும் என்பதுதான் அவருடைய திருவுளம். நீ ஜெபம் சொல்ற முக்கியம் இல்லப்பா, என் குடும்பத்துல வந்து சேரத்துக்கு வேண்டிய செயல், இந்த உடன்படிக்கையை நீ செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த உடன்படிக்கை செய்து வாழ்வோர் ஒளியின் மக்கள். ஒளினா வழி தெரியும், ஒளி வந்து வழியை காட்டும். ஆனால் ஒளியின் மக்கள், வழி தெரிந்த மக்கள். இன்னொன்னு வழி தெரியாத மக்கள், அது இருளின் மக்கள். இப்ப இங்கே கவனிக்க வேண்டியது என்ன என்றால், கத்தோலிக்கர் அனைவரும் ஒரு காலத்தில் திருவிவிலியம் வாசிக்காமல் இருந்தனர். இது அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம்.